விடயம் தான் அல் குதுவா. எங்கட புள்ள எங்களை பின்பற்றி வருவான். நாங்க எவ்வளியோ அவ்வளிதான் எங்கட புள்ளையும். இவர் நினைக்கிறது, வாப்பா நினைக்கிறது, ஏண்ட புள்ள அவுளியா குஞ்சாக இருக்கணும், அவுளியா குஞ்சு மாதிரி இருக்கணும், எந்த நேரமும் தொழணும், எந்த நேரமும் திக்ரோட இருக்கணும், எந்த நேரமும் குர்ஆனோட இருக்கணும் என்று நினைக்கிறாரு. ஆனா வாப்பா பள்ளி பக்கமும் இல்லைண்டா மகன்ட்ட எந்த அடிப்படையிலும் வராது தீன், எந்த அடிப்படையிலும் தீன் வராது. எனவே கண்ணியமானவர்களே, இது முக்கியமான விடயம். நாங்க வாழ்ந்து காட்டுவோம், எங்கட பிள்ளைகளுக்கு நாங்க வாழ்ந்து காட்டுவோம், எங்கட பிள்ளைகள் வாழ ஆரம்பிப்பார்கள். கண்ணியமானவர்களே, கண்ணியமானவர்களே, பறவைகளும் மிருகங்களும், பறவைகள் மிருகங்கள் எங்கேயாச்சும் நீங்க பார்த்திருக்கிறீங்களா? அது இங்க வா, இதை சாப்பிடு, இதை தின்னு, எங்கேயாச்சும் சொல்றது பார்த்திருக்கிறோமா? ஆனா மனுஷன் மட்டும்தான் வா புள்ளவா, இதை ஓது, இங்க வா தொழு. ஆனா இவர்கிட்ட இருக்காது, இவர்கிட்ட இருக்காது. வாயால் திருத்தக்கூடிய பழக்கம் எங்கள்கிட்ட தான் இருக்குது, எங்கள்கிட்ட தான் இருக்குது. மற்றவைகள் எல்லாம் அதனுடைய செயலால் காட்டுகிறது. நாங்க செயல் ரீதியாக காட்டுவோம், எங்கட செயலால காட்டுவோம். எங்கட பிள்ளைகளை நாங்க பள்ளிக்கு கூட்டிட்டு வருவோம், கையோட புடிச்சு கூட்டிட்டு வாங்க பள்ளிக்கு, கையோட புடிச்சு கூட்டிட்டு வாங்க. இப்படியே கூட்டிக் கொண்டு வந்தா பிள்ளைகளை அவன்கிட்ட அந்த தொழுகை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன்ல சொல்றானே, இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர். தொழுகை இருக்குது, மானக்கேடான வெறுக்கத்தக்க காரியங்களை எல்லாத்தையும் இல்லாமல் ஆக்கிரும். அவன்கிட்ட வேற வேற மோசமான விடயங்கள் இருந்தாலும் இல்லாம போயிரும். அவனுக்கு தொழுகையை பழக்குவோம், ஆரம்பிப்போம். எங்கட வீட்டில இருந்து வரும் பொழுது எங்கட பிள்ளைகளை பள்ளிக்கு எடுத்துட்டு வருவோம், எங்கட பிள்ளைகளை எங்களோடு சேர்த்து தொலை வைப்போம். கண்ணியமானவர்களே, நீங்க சமீபத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த பூனையோட ஒரு மனிதர் தொடர்போட ஒரு காரி இந்த நேரமும் தொழிச்சு கொண்டிருப்பாரு. அதாவது வீடியோ வந்திருக்கும், பூனை இமாம் அப்படின்னு சொல்லுவாங்க அவருக்கு. பூனை இமாம் சமீபத்துல தான் மூத்தாயினாரு. அவர்ட அவர்ட அந்த வீடியோல கவனிக்கப்பட்ட ஒரு விடயம், கவனிக்கப்பட்ட ஒரு விடயத்தை அந்த ஆர்டிக்கலாக எழுதியிருக்கிறாங்க. அதுல சொல்றாங்க, அவர் போட்டிருக்கக்கூடிய எல்லா வீடியோலையும் பின்னால நீங்க பாத்தீங்கன்னா வலது பக்கமும் இடது பக்கமும் ரெண்டு, ஒரு வயதாளியும் ஒரு மற்ற ஒரு மனிதரும், அதாவது அவருடைய பிள்ளை, ஒரு வயதாளி, அடுத்தது அவருடைய பிள்ளை பின்னால தொழுகிறாங்க. அவர் போட்டிருக்கக்கூடிய வீடியோல முழுமையாக பார்க்கும் பொழுது அதே இடத்துல அதே மாதிரி ரெண்டு பேருமே இருக்கிறாங்க, ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. வாப்பாவும் மகனும், வாப்பாவும் மகனும். அன்னைக்கு ஆர்டிகல் எழுதி போட்டிருக்கிறாங்க. எப்படியான வளர்ப்பு, எப்படியான வளர்ப்பு. கண்ணியமானவர்களே, இடம் மாறல்ல, இடம் மாறல்ல. முன்சப்ல இமாமுக்கு பின்னால ரெண்டு பேரும் அந்த பக்கமும் இந்த பக்கமும் நின்று தொழுது கொண்டிருக்கிறாங்க. கண்ணியமானவர்களே, அந்த மாதிரி எங்கட பிள்ளைகளை நாங்க வளர்க்க ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி எங்கட பிள்ளைகளுக்கு நாங்க தீன கொடுக்க ஆரம்பிக்கணும்.
கண்ணியமானவர்களே, இதே மாதிரிதான் அந்த சிகரெட்டுடைய பழக்கங்கள் இருக்கும். எங்கள்கிட்ட சிகரெட்டுடைய பழக்கங்கள் இருக்கும். நீங்க என்ன செய்யுங்க தெரியுமா? சிகரெட் குடிக்கிறீங்களா? நீங்க சிகரெட்டை குடிச்சு கொண்டு நீங்க நினைக்க கூடா ஏண்ட பிள்ளைக்கு அந்த பழக்கம் வரக்கூடாது அப்படின்னு நினைக்க வேணாம். நீங்க என்ன தெரியுமா செய்யுங்க, அந்த சிகரெட்டை ஏண்ட முன்னு மகன்ட முன்னுக்கு கொண்டு போங்க. போய் சொல்லுங்க, மகன் இன்னைக்கு நான் இந்த சிகரெட்டை உடைச்சு போடுறேன், இதுக்கு பின்னால குடிக்க மாட்டேன் மகன். உடைச்சு போடுங்க அவன் முன்னால, அவன் முன்னால உடைச்சு போடுங்க. மாற்றத்தை நீங்க பாப்பீங்க, மாற்றத்தை பாப்பீங்க. நீங்க நினைக்கிறீங்க நான் சிகரெட் குடிச்சா பரவாயில்ல, ஏன் மகன் அவன் போதை பொருள் பாவிக்க கூடாதுன்னு நினைக்கலாம், பாவிக்க கூடாதுன்னு நினைக்கலாம். ஏன்னா நீங்க சிகரெட் குடிச்சா உங்களோட மகன்கிட்ட போதை பொருள் வரத்தான் செய்யும். எனவே நாங்க வாழ்ந்து காட்டுவோம், நாங்க நல்ல முறையில வாழ்ந்து காட்டுவோம். இன்ஷா அல்லாஹ் எங்கட பிள்ளைகள் இந்த உலகத்துல சாலிஹான குழந்தைகளாக வளர ஆரம்பிப்பார்கள். எனவே கண்ணியமானவர்களே, நாலாவது.